Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வாலாஜாபாத் அருகே ஊத்துக்காடு கிராமத்தில் ஸ்ரீ தேவி எல்லையம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அமைச்சர் காந்தி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கைத்தறி துணை நூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஊத்துக்காடு எல்லையம்மனை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டதை ஒட்டி ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
என்று கவிஞர் வைரமுத்து கூறியிருப்பார். அதுதான் கங்கையை சுமந்தபடி இருக்கிறார் உங்கள் சிவபெருமான். அடியார்க்கெல்லாம் நல்லார் அவன். நின்ற நாயகி எங்கள் உலக நாயகி அந்த உமையவள் இன்று இங்கு சக்தி பெறுகிறாள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர்,
ஓம் அகோரசக்தயே நமः, விமலாசனாய நமः, துர்கே ஓம் ஹ்ரீம் மகாதேவ்யாசனாய நமः, மகாதேவி மூர்த்தயே நமः, ஓம் ஹ்ரீம் ஈசானமூர்த்தயே மகாதேவி காம்சஸ்மிதாமுரண்யத்ரா.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தரவு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, அம்மா உம பெற்றவளே. ஒவ்வொரு பெண்ணிற்கும் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் குடமுழக்கில் ராஜகோபுர அபிஷேகம், கையில் சூலத்துடனும் அபிஷேகம். திரு GK pass.